ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீகா 7வது அதிகாரம் 11வது வசனம், உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யோசுவா 6வது அதிகாரத்தில் எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் முடியவில்லை. அடைக்கப்பட்ட ஒரு வாசலை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த எரிகோ மதில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உள்ளே போக முடியாதபடிக்கு ஒரு தடையாக இருந்தது. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் துதியின் நிமித்தமாய் இந்த இடத்துல எரிகோ விழுவதை இந்த 6வது அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்கிறார், எரிகோ போல மதில்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், எல்லா வழிகளும் உங்களுக்கு அடைக்கப்பட்டு இருக்கலாம், உங்கள் முன்பாக காணப்படுவர்களாம் தடைகளாக இருக்கலாம். எத்தனையோ காரியங்களை முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் அது வாய்க்காமலே போய்கொண்டு இருக்கலாம். எத்தனையோ காரியங்கள் இன்று நடந்துவிடும், நாளை நடந்துவிடும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே காலதாமதமாகி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறார், உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. இந்த நாளிலும் அடைக்கப்பட்ட உங்களுடைய வாசல்கள் திறக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஒரு எரிகோ மதில் அதை துதியினாலே இடிந்து விழ பண்ணின தேவன் இந்த நாளிலும் நீங்கள் துதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக இருக்கிற மதில்களை எடுப்பிக்கிற நாளாக இதை வைத்திருக்கிறார். நீங்க கர்த்தருக்கு துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா மதில்கள், எரிகோ மதில்கள் இடிந்து விழும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்களாம். இந்த நாளில் நீங்க ஆர்ப்பரிக்கும்படியாய், உங்கள் வாய் நகைப்பினாலும் உங்கள் உதடுகள் கெம்பீரிக்கும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும்படியாய் செய்வார். உங்கள் மதில்களை எடுப்பிக்கிற நாளாய் இந்த நாள் வைத்திருக்கிறார். கர்த்தர் நாமம் மாத்திரமே மகிமைப்படும்படியாய் அற்புதங்களை செய்வார். வார்த்தையை விசுவாசிங்கள், வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். உங்க வார்த்தையின்படியே, நீங்க அறிக்கை செய்த வசனத்தின்படியே கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.